ஹாய், இது ஒரு சின்ன வீடியோ. என் பெரிய பேத்தி வீட்டுக்கு கிளம்புறா. அவளுக்கு பிடிச்ச ஸ்வீட்டும் காரமும் பண்ணிக்கிறேன். அவளுக்கு சின்ன வயசுலேருந்தே கார பணியாரம்னா ரொம்ப பிடிக்கும். அதை தான் இன்றைக்கும் செய்து வச்சிருக்கிறேன். இன்றைக்கும் அவள் அதே தான் கேட்டா. அதனால இன்றைக்கும் அந்த கார பணியாரமே செய்துட்டேன். காரம் மட்டும் பண்ணியிருக்குமே, மத்தியானமும் ஸ்வீட்டு செய்யலையே, அதனால அவளுக்கு பிடிச்ச ஸ்வீட் போண்டா பிடிக்கும், அதனால அதே செய்துட்டேன். கார பணியாரத்துக்கு கார சட்னி அரைச்சி வச்சுக்கிறேன். சாம்பாரும் கொஞ்சம் வச்சிருக்கேன். வெள்ளை சட்னியும் கொஞ்சம் அரைச்சி வச்சிருக்கேன். இந்த பாட்டி என் பெரிய பேத்திக்காக செய்த டான்ஸு இதெல்லாம் தான். பிடிச்சிருந்தா தொடர்ந்து பாருங்க. பாய்.